வணக்கம் மக்களே, இது உங்கள் youtube pandi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடுகளுக்கான ஆணழகன் போட்டி. ரொம்ப வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இது மாதிரியான ஒரு போட்டி தான் வந்து நடந்தது. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்மங்குடி பாலத்துக்கிட்ட இந்த போட்டி நடந்துச்சு. இதை பற்றி பார்க்கலாம் வாங்க.
மாடு பதியக்கூடிய நேரம் முடிய போது நீங்க மாடு பதியக்கூடிய நண்பர்கள் மாடுகளை பதியும்படி முடி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற அறையேட்டனேந்தல் அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இந்த போட்டி நடத்தியிருந்தாங்க. பக்கத்தில் இருக்க கிராமத்தில் வந்துலாம் மாடு வந்ததாக சொல்லியிருந்தாங்க. என்னென்ன மாடு வந்திருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். பிள்ளையாரொட்டியா மருதமுடியா? பிள்ளையாரொட்டி தானா? மாடு பேர் என்னண்ணே? மருதா? தென் தமிழகத்தில் பெரும்பாலும் ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. மஞ்சுவிரட்டு அப்படின்றது புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த ரெண்டு மாவட்டங்களில் வந்து அதிகமாக நடக்கும். இப்போ இந்த போட்டி நடந்துகிட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துல தான் சிராவயல் அப்படிங்கிற கிராமம் இருக்குது. அந்த சிராவயல் மஞ்சுவிரட்டு வந்து பொங்கல் அப்போ நடக்கும். அதனால் இந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் நிறைய பேர் மஞ்சுவிரட்டு மாடு வந்து வளர்ப்பாங்க. ஸோ அப்படி வளர்க்குறவங்க தான் வந்து இங்கே மாடுகளுக்கான ஆணழகன் போட்டிக்கு மாடுகளை கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு இருபது மாட்டுக்கு பக்கத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. அது எல்லாமே தான் இங்கே வந்திருந்தது. இந்த மாடு பேர் தம்பி. மாடு வந்து வெள்ளைக்கண்ணு.
போட்டி ஆரம்பிக்க இருக்கின்றது. ஒவ்வொரு உரிமையாளர்கள் நிற்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் மாடத்தா? போய் எடுத்துக்கலாம்ல?
அதை வந்து அவங்க நேரம் மார்க் சொல்லுவாங்கன்னா சண்முகம் வந்து மார்க் பதிவு பண்ணுவாங்க.
சரி சரி. பேர் என்னண்ணே மாடு?
தனித்தனியாக அவர் காலை மாற்றிடுவாங்க.
எந்த கோயில்? எந்த ஊர்? காட்டாம்பூரா? சரி. காட்டாம்பூர் நொண்டிகருப்பூர் கோயிலா? அறையேட்டநந்தல் காளி கோயில் மாடு.
பட்டி கண்ணப்பையனார் கோயில் காலை.
சரிண்ணே சரிண்ணே.
எஸ் மெய்யப்பன்.
எஸ் மெய்யப்பன். உங்கள் பேராண்ணே? சரிண்ணே சரிண்ணே.
அண்ணன் அருமை சகோதரர்
சரி, அறையேட்டநந்தல் காளி கோயில் மாடு. சரி சரி. ம் சொல்லுங்கண்ணே.
மலைமேல்பட்டி மணிவண்ணன்,
ஆ
வேலங்குடி கருப்பர் கோயில் காளை.
ஆ சரி. மனையப்பட்டியா?
ம மணிக்கோனார் மணிவண்ணன் பங்காளி.
மணிக்கோனார்.
கம்பனூர் சண்முகம் சகோதரர் அவர்களுக்கு.
சரிண்ணே சரிண்ணே. அக்கா உங்கள் மாடா? பேர் என்ன மாடு பேர்? கருப்பரா? எந்த ஊருக்கு மாடுக்கா? அறையேட்டநந்தலா? சரி சரி. பாயாதுல எந்த மாடுண்ணே? சங்கராவா பேர்? அறையேட்டநந்தலா? கிளாமடமா? சரி சரி. அண்ணா இங்கே பாருங்க அண்ணே.
மருதமலை.
மருதமலையா?
மாட்டை பிடிச்சிக்கப்பா, உன் மாட்டை பிடிச்சிக்க. கவட்டகுமார்
மருதமலை இங்கே பாருங்க.
எப்படிப்பா?
அண்ணா நீங்கள் எடுத்துக்கிறீங்களா? நீங்கள் எடுத்துக்கிட்டா கொஞ்சம்
மாடு தள்ளிக்க மாப்பிள்ள. நீ மாட்டின் உரிமை என்னோட நீ ட்ரெண்டிங் ஆயிருவ. புரியுடா. சந்தனங்கடா, சந்தன டப்பா எடுத்தா ஒரு நிமிஷம் எடுத்துட்டு அந்த அந்த சீட் வச்சுக்கோ.
இருக்காங்க. அவங்க மாட்டு பேரை சொல்லிருங்க, பேர் என்ன பேர் இருக்கோ சொல்லிருங்க. அஞ்சு நடுவர்கள் அவர்கள் வந்து சொல்றாங்க. நடுவர் தீர்ப்பு எளிமையானது. இதுல யாரும் வேண்டிய வேண்டாத அப்படிலாம் இல்லை. அதனால தயவு வந்து நடுவர் தீர்ப்பு எளிமையானது. மாட்டை அவுத்து விட்டாதே, அவுத்து விடாதே, அவுத்து விடாதே. அவுத்து விட்டா நாங்க பொறுப்பு இல்லை, நீங்க தான் பொறுப்பு.
இங்கே வந்திருந்த மாடை பொறுத்த வரைக்கும் மணமேல்பட்டி, கிளாமடம், பிள்ளையார்பட்டி, இது மாதிரி பக்கத்தில் இருக்க அந்த அறையேட்டநேந்தல் கிராமம், இது மாதிரி பக்கத்தில் இருக்க மாடுகள் மட்டும்தான் வந்தது. ரொம்ப தூரத்தில் இருக்க மாடுகள் வரல. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு தெரில. அதனால் பக்கத்தில் இருக்க மாடுகள் மட்டும் வந்திருந்தாங்க. ஒரு இருபது மாடுகிட்ட வந்திருக்கோம். இப்போ அந்த இவங்கெல்லாம் வந்து வந்து கமிட்டியில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஜட்ஜெலாம் கூப்பிட்டுருந்தாங்க வெளியிலேருந்து. இவங்கெல்லாம் பெரும்பாலும் மாடு வளர்க்குறவங்க தான். இவங்க பார்த்துட்டு மாடை வச்சு மார்க் போடுவாங்க. என்னென்ன விஷயமெல்லாம் வச்சு மார்க் போடுவாங்க அப்படின்னு டீட்டெயில் வந்து எனக்கு தெரியல. நான் கேட்டேன், தெரில அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஐயா இருக்கார்ல, மொட்டை போட்டிருக்கார்ல, அந்த ஐயா தான் வந்து போடுவார் அப்படின்னாங்க. ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் மாடை அவுத்து விட்டீங்க அப்படின்னா மஞ்சு விட்டு மாதிரி நினச்சிட்டு போலீஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க, அதனால் யாரும் மாடை அவுத்து விடாதீங்க, கையோட கொண்டு போயிருங்கன்னு சொன்னாங்க. எந்த ஊர் மண்ணே? சுண்ணாம்பு. பேர் என்ன மாதிரி? மேகாட்டன் காளையா? பர்சனலாக இங்கே வந்து இந்த மாட்டில் இந்த மாடு தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அந்த கருப்பு கலரும் சாம்பல் கலரும் சேர்ந்து இருக்க மாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அந்த மாடு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். கமிட்டியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாடு புதுசாக வந்துருந்ததுனால இப்போ தான் அவங்க கொண்டு வந்தாங்க மாடு. அதனால் மாலையும் துண்டும் வந்து இந்த மாடு கொடுத்தாங்க. ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன், ஆக்சுவலாக வர்ற எல்லா மாட்டுக்கும் மாலையும் துண்டும் கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கட்டி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்து மார்க் போடுவாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து நான் நிறையா அந்த மஞ்சள் ரொட்டு, ஜல்லிக்கட்டு, ஊர் திருவிழா இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். போன வருஷம் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் பண்ணலை எதுவுமே. நான் சென்னையில் இருந்தேன், ஃபுல் ஃப்ளெஜாக வேலை ஒர்க் இருந்ததுனால போக முடியல. இந்த வருஷம் கண்டிப்பாக நான் வந்து ஊருக்கு போயிட்டு திருவிழா எல்லாமே கவர் பண்ணுற ஐடியா இருக்கேன். முக்கியமாக வந்து சிராவயல் மஞ்சள் ரொட்டு வந்து நான் கவர் பண்ணுறேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மஞ்சள் ரொட்டே பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். அது மாதிரி சிவகங்கையில் வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பாறைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் மஞ்சள் ரொட்டும் நல்லாயிருக்கும். அப்புறம் கண்டிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது, அங்கே இருக்க மஞ்சள் ரொட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணுவோம். விருந்து இந்த மாதிரிலாம் நிறையா போவோம். எல்லாத்தையுமே கவர் பண்ணி நம்ம வ்ளாகாக நம்ம சேனலில் போடலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. இப்போ ப்ரைஸ் கொடுக்குறதுக்காக அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கொடுக்கல, மாட்டுக்காரர்கள் வர முடியும் கேட்டு போறான். கொடுக்கணும். சாமியில நினைச்சு எடுங்க. பழனிக்குமார் முதல்ல எடுங்கண்ணே. பழனிக்குமார் ஒரு சீட் எடுங்கண்ணே. சேதுராமன் அம்பலத்தினுடைய முதல் பரிசு சேதுராமன் அம்பலம். சுண்ணாம்பிருப்பு சுண்ணகருப்பு செந்தில் செந்தில்குமார்.
அது நான்காம் பரிசுக்காண்டி மூன்று பேர் போட்டியில் இருக்காங்க. அந்த நான்காம் பரிசுக்காரங்க வந்து திருமயம், திருமயமா அஸ்வின் குமார், அஸ்வின் கொம்பன், திருமயம் அஸ்வின் கொம்பன் வரணும். இருங்க, அவசரப்படாதீங்க. சின்னையா சீனா சின்ன அரட்டாந்தல் வரணும். பெரியய்யா அரட்டாந்தல் நொண்டிக்கருப்பர் காலையுடைய உரிமையாளர், மூணு உரிமையாளர் வாங்க. மூணு அரட்டாந்தல் காளியை வணங்கிட்டு எடுங்க. பெரிய எடுங்க. அதில் ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு மட்டும்தான் பிரைஸு. நம்பர் ஒன்னா நம்பருக்கு பிரைஸ் இருக்கு. ஒன்னா நம்பருக்கு பிரைஸ் இருக்கு. ம் பெரிய ஐயாவா? பெரிய ஐயா நொண்டிக்கருப்பருடைய சாமி நான்காம் பரிசு பெற்றது. எல்லாரும் வாழ்த்து சொல்லுங்க, கை தட்டுங்க. ஆறுதல் பரிசு மணமேல்பட்டியினுடைய குலதெய்வம் கண்ணப்பையனாருடைய மாடு நான்காம் பரிசு. ஐந்தாம் பரிசு ஆறுதல் பரிசு இருநூத்தி ஒரு ரூபாய் அறையேட்டனேந்தல் காளியுடைய மாடு ஐந்தாம் பரிசு. முத்தான முதல் பரிசு பேனாரினா கருப்பையா கோனார் நினைவாக இந்திராணி அம்மாள் வழங்குகிறார்கள். முதல் பரிசு அம்பலத்துக்கு வழங்குது. தம்பிவெட்டி அம்பலம் சேதுராம் அம்பலத்துக்கு வழங்கப்படுகிறது.
இந்த பாருங்க எல்லாரும், இந்த பாருங்க அண்ணா, இந்த பாருங்க பரிசு கொடுத்தாப்புல, பரிசு பிடிங்க.
நன்றி நன்றி நன்றி.
அந்த மாடோட நிப்பாட்டு.
எந்தெந்த மாடுக்கு பரிசு கிடச்சோ அந்த மாட்டுக்காரங்களாம் வந்து வரிசையில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பேப்பரில் வந்து கொடுக்கணும் அப்படின்றனால ஃபோட்டோ எடுத்துக்க சொன்னாங்க. அதனால் பரிசு வாங்கின மாடுகள் எல்லாத்தையுமே வரிசையாக கொண்டு வர்றாங்க. இதை இந்த ப இந்த போட்டி வந்து நடந்தது ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே வந்து முடிஞ்சிருது. ரொம்ப சுருக்கமாகவே முடிஞ்சிருச்சு. ஏன்னா மாடுகள் ரொம்ப பெருசாக வரல அப்படின்றனால. ஏன்னா சின்ன அளவில் தான் நடத்துனாங்க இல்லையா, அதனால் சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. நான் ஒரு பத்தரை பதினொரு மணிக்கு போயிட்டு ஒரு ஒன்று ஒன்றரைக்கெலாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் சின்ன ஒரு ஃபங்க்ஷன் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இந்த வீடியோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.